அண்டருலகுஞ் சுழல எண்திசைகளுஞ் சுழல அங்கியும் உடஞ்சுழலவே அலை கடல்களுஞ் சுழல அவுண உயிருஞ் சுழல அகிலதலமுஞ் சுழலவே மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதியுதிர மாணப் பிறங்கியணியும் மணியொலியினிற் சகல தலமும் அருளச்சிரம வகை வகையினிற் சுழலும் வேல் தண்டமுடனுங் கொடிய பாசமுடனுங் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெண்கணுடனும் பகடு தன்புறம் வருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலென மென்சரண கஞ்சமுதவுங் கருணைவேள் கந்தன் முருகன் குமரன் வண்குறவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. கந்தன் அடல் கொண்ட வேலே முருகன் அடல் கொண்ட வேலே. யுக கோடி முடிவின் மண்டிய சண்ட மாருத முதித்தின்ற என் அஞ்சவே ஒரு கோடி அண்டர் அண்டர்களும் பாதாள லோகமும் பொற்கு வடுரும் வெகு கோடி மலைகளும் அடியினில் தகர்ந்திரு விசும்பிற் பறக்க விரிநீர் வேலை சுவரச்சுர நடுக்க கொளச்சிறகை வீசிப் பறக்கு மயிலாம் நககோடி கொண்ட உணர் நெஞ்சம் பிளர்ந்த நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் சீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குரு கோடி அனவரதன் முகிலுலவு நீலகிரிவாள் முருகனுமை குமரனரு முகன் நடவு விகட தடமூரிக்கலாபமயிலே விகட தடமூரிக்கலாபமயிலே சிறகை வீசிப் பறக்கு மயிலாம்.